சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கேட்டு திறக்கணும், அப்படியே போய்க்கிறேன் பாருமா. உங்களுக்குங்களா இல்லை வேலைக்கு போகணும்? இங்கே இவங்க என்ன செய்றாங்க? காசு வர்றது நீங்க ஒருத்தி மட்டும் தானா?
வில்லேஜில் ஆட்டுப்பட்டி ஃப்ரெண்ட்ஸ். வரமாட்டேன்னா ஆடெல்லாம் புதுசாக பார்க்கறதுக்கு பயந்துக்குது.
எப்படின்னா விற்கிறதுங்களா?
கீழே கோழி வளர்த்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வில்லேஜில் இப்படி தான் இருக்கும் பட்டியெல்லாம், ஆட்டுப்பட்டி. இது குட்டி போட்டிருக்கனால இந்த குட்டியை தனியாக வச்சுருக்காங்க.
ஏ பவிமா, இங்க பாரு, கீழே கோழி பண்ண.
ஆ அதையும் தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அந்த புழுக்கியெல்லாம் அந்த கோழி ஒவ்வொன்றா சாப்பிடும். பட்டியில் வளர்த்துற ஆடு எல்லாம் பயந்துக்குது, புதுசாக ஆள் பார்க்கங்காட்டி பயந்துக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் அந்த உணவெல்லாம் போடுவாங்க.
ஏ சாத்து சாத்து யாருக்கு சாத்து ஓட்டு.
ரசம் சாத்தி
நம்ம குட்டியை மட்டும் தூக்கி நான்
வேண்டாம் வேண்டாம் வா. அது க முட்டிரும், அது முட்டிரும், அது முட்டிரும். குட்டியை பாதுகாக்குது அது. குட்டி வந்து நீ தொட்டினா முட்டிரும். வா வா, அது பால் குடிக்குது வா. அது சாத்து. இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருந்தால் கூட பட்டாரம் பண்ணி இருந்துக்கலாம்.
என் சொந்த பந்தம் யாரும் இருக்கக்கூடாது, தனிமையில் இருக்கணும்.
அப்படி தானே இருக்குது. அது லாக் பண்ணிடுமா. அருவி மாதிரி தண்ணி.
ஒரு இறகு விழுந்தா கூட நல்லா இருக்கும். அந்த மலையை கட்டு மலை ஏகம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இறங்கிருக்குன்னு சொல்லு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்தியூர் சைடு மழை பெஞ்சிட்டு இருக்குது சொல்லு. அப்படி மழை ஏகம் எப்படி இருக்கு பாருங்க. அந்தியூர் சைடு எல்லாம் மழை பெஞ்சிட்டு இருக்கு.
மேகம்.
மேகம் கருக்கள் பாருங்க.
வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.